பிஎஃப்ஏ டெல்டாவில் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இதில் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ கிளிப் இருக்குது, இதை பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்ட்டு.
பிஎஃப்ஏ செம்ம காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. பிஎஃப்ஏ காற்று மரம்லாம் சரியாக வளைஞ்சி விழுந்துட்டு இருக்க அளவுக்கு இருக்குது. நிறைய இடங்கள்ல மரம்லாம் கீழே விழுந்துருச்சு. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள்.
வீடியோ கிளிப்லாம் பார்த்துருப்பீங்க. செம்மையாக மழை பெஞ்சிட்டுலாம் சேஃபாக பார்த்துருங்க. பாய் பாய்.